ஹரஹர நம பார்வதி பதயே ஹரஹர மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, தர்ம சம்பிரதினோரை பூமிநாதேஸ்வர திருவடிகள் போற்றி போற்றி. இந்த ஊர் பேரு மண் அணச்சநல்லூர்னு பேரு, மண்ணச்சநல்லூர்னு இந்த ஊர் பேரு. இந்த சாமி பேரு அம்பாள் பேரு. தர்மசம்வர்த்தினி அம்பிகா சமேத பூமிக்கே நாதனாக வழங்குறார் பூமிநாதர் ஒரு பேர். பூமியில உள்ள பதினாறு விதமான குற்றங்களை நிவர்த்தி பண்ணக்கூடிய சாமின்னு அகத்தியர் வந்து ஓலைச்சுவடி எழுதின கோவில் நம்ம கோவில். பூமியில உள்ள பதினாறு விதமான குற்றங்கள்: பில்லி சூன்யம் ஏவல், வாங்கிறது விற்கிறது நம்பர் பிழை, கட்ட முடியாத குறை, பூமி குற்றம், வடமூலை தென்மூலை உயர்ந்திருக்கிறது, யந்திர தந்திர மந்திர மாந்திரீக தோஷம், சொத்து பிரச்சனை, ஜென்மாந்திர சாப தோஷம், பாபதோஷம், வாஸ்து குற்றம். இது மாதிரி தோஷங்கள் இருந்துச்சுன்னா யாரு பத்திரக்காரங்களோ அந்த ரத்த சம்பந்தமான உடையவங்க வடகிழக்கு மூலையிலிருந்து மண் எடுத்துட்டு வந்து மண்ணையும் மனசையும் சுவாமிகிட்ட ஒப்படைக்கணும். வேண்டத்தக்க அறிவோயினி, வேண்ட முழுதும் தருவோயினி, வேண்டு வார்க்கு அருவோயினி, வேண்டி பணி செய்தால்னு ஏழாயிரத்தி எழுநூறு வருஷம் ஆச்சு. இந்த மண் அரக்கன் பூஜை பண்ணி ஒரு கோடி வருஷம் ஆச்சு. இந்த பதினாறு விதமான தோஷங்கள் யாருக்கு சாமி தெரியும்? நீ சொல்றது தமிழ் தானா அப்படிங்கிறதுக்கு என்ன விசேஷம்னா அஞ்சு பேத்துக்கு தான் தெரியும். வாழையடி வாழையா சொல்லக்கூடியவங்களுக்கு. ஒண்ணு குடுகுடுக்காரனுக்கு தெரியும், நல்ல காலம் பிறகு நல்ல காலம் பிறக்குன்னு சொல்லுவான்ல, அவனுக்கு தெரியும். ரெண்டாவது ஓலைச்சுவடி படிக்கிறவனுக்கு தெரியும். மூணாவது சோழி போறவங்களுக்கு தெரியும். நாலாவது குடி சொல்லவங்களுக்கு தெரியும். அஞ்சாவது யாரு அப்படின்னா அந்த கோவில் சலத்தார் சிவாச்சாரியாருக்கு தான் தெரியும். அது பூமியில உள்ள குறைபாடை நிவர்த்தி பண்ணக்கூடிய சாமி. மண்ணையும் மனசையும் சுவாமிகிட்ட ஒப்படைக்கணும். இதில் உள்ள தோஷங்கள் பூமிக்கு நாதனாக வழங்குறவனே, இந்த ஊர்ல வந்திருக்கேன் சாமி, இன்ன காரண காரியம் எனக்கு ஆகணும், இதில் உள்ள தடசல், இதில் உள்ள குற்றங்குறைகளை நிவர்த்தி பண்ணி எனக்கு மூணு மாசத்துலேருந்து ஏழு மாசத்துக்குள்ள இந்த காரியத்தை நல்லபடியா முடிச்சு கொடுத்துருங்க அப்படின்னு மனம் ஒப்பி சாமிகிட்ட கேட்கணும். பேரு நட்சத்திரம் ஒரு தேங்காய், ரெண்டு வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, ரெண்டு மாலையை வாங்கிட்டு சனி மூலையிலேருந்து மஞ்சள் துணியில மண் எடுத்துக்கிட்டு வந்து மனசார சாமிகிட்ட பேசுறதா விஷயமே இருக்குது. வேண்டிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு கோவில ஒரு ரவுண்ட் சுத்தி வரணும். நவகிரகத்தை ஒன்பது ரவுண்ட் சுத்தி வரணும், நமஸ்காரம் பண்ணிக்கணும். சுவாமிகிட்ட வச்ச மண்ணை கொண்டு போயிட்டு பூஜை ரூம்ல வச்சிடணும். ஒரு நாள் உங்க பூஜை ரூம்ல இருக்கணும். நாளையிலேந்து பூஜை பண்ண மறுநாள் நாளையிலேந்து அஞ்சு நாளுக்குள்ளார பஞ்சபூத சாட்சியா அஞ்சு நாளுக்குள்ளார எடுத்த இடத்துல மண்ணு போடணும். ஈசான மூலையில கிழக்க பார்த்து நின்னுக்கிட்டு கையால குழி பறிச்சு சாமிகிட்ட வச்ச மண்ணை எல்லா மண்ணையும் போட்டுடணும்.
துணியை கையில் எடுத்துக்கணும். ஒரே ஒரு எலுமிச்சம்பழத்தை ரெண்டா நறுக்கி ரெண்டு மூடியிலையும் சிகப்பு தடவி லைட்டா புழிஞ்சு விட்டு அந்த குழிக்குள்ளாரையே இந்த எலுமிச்சம்பழம் ரெண்டு மூடி உள்ளேயே போட்டுட்டு மேல இருக்கிற மண்ணை எலுமிச்சம்பழம் மூடலுக்கும் மேமண்ணை ஃபுல்லா மூடிட்டு சின்னதா சூடம் கொளுத்திட்டு என்ன பிரார்த்தனை வச்சிங்களோ மனசார வேண்டிக்கணும். சூடம் கொளுத்திட்டு இந்த வெறும் மஞ்சள் துணியை வீட்டுக்கு கொண்டு வந்து ஒரு அஞ்சு ரூபா காயின்ஸ் முடிஞ்சு பூஜை ரூம்ல வச்சிருங்க. மூணு மாசத்துல இருந்து ஏழு மாச கணக்கு நல்லபடியா அஞ்சு மாசத்துல முடிச்சிருவார். முடிஞ்ச உடனே அந்த அஞ்சு ரூபா காயின்ஸ் எடுத்துட்டு வந்து சுவாமி அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணி பத்து பேர் அன்னதானம் பண்ணணும். ஃபர்ஸ்ட் அதிசயம் வாஸ்துநாதன் மண் அரக்கன் பூஜை பண்ண சுவாமி. ரெண்டாவது அதிசயம் அகத்தியர் வந்து ஒரு ஓலைச்சுவடி எழுதின கோவில். மூணாவது அதிசயம் அம்பாள் பேர் தர்மசம்வர்த்தினி, தர்மமான முறையில கோரிக்கை வைக்கணும். நாலாவது அதிசயம் தலவிருட்சம் வில்வ மரம் ஒண்ணு, வன்னி மரம் ஒண்ணு. அஞ்சாவது அதிசயம் நவக்கிரகங்கள், எல்லா கிரகமும் சூரியனை பார்த்துட்டு இருக்கும். சூரிய பகவான் சனியை பார்த்துட்டு இருப்பார். ராகு கேது இங்க முழுமையா இருக்கும். எல்லாத்தோடையும் ஒன்றரை இன்ச்சு பெருசா இருக்கும் சனீஸ்வர பகவான். மண் சார்ந்த பயங்கள், காரியம் நடக்குமோ நடக்காதோ, கை கூடுமோ கூடாதோ அப்படிங்கிற பயத்தை போக்குறார். மூணு மாசத்துல இருந்து ஆறு மாசத்துல ஜெயத்தை கொடுக்கிறார். இது பத்திரக்காரங்களுக்கு, மண் கொண்டு வந்தவங்களுக்கு. ஒண்ணுமே இல்லை சாமி, கேசு பிரச்சனையா இருக்குது, எந்த இடத்துக்கு போக முடியல, வழி தகராறா இருக்கு, இது வரைக்கும் வீடுல நான் வாடகை வீட்டிலேயே அமைஞ்சிருக்கேன், நான் என்ன பண்றது அப்படின்னு கேட்டா அஞ்சு விதமான பருப்பு, பாசிப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, கடலை பருப்பு, துவரம் பருப்பு, நிலக்கடலை எல்லாம் ரெண்டு ரெண்டு கிலோ வாங்கிட்டு இந்த அஞ்சு பருப்பு ரெண்டு ரெண்டு கிலோ வாங்கிக்கிட்டு புருஷன் முண்டாட்டி ரெண்டு பேரும் சேர்ந்து கோவில பதினாறு சுத்தி வரணும். மனசுல இருக்கிற ஆசையை மாலையா தொடுத்து போடுறேன், பருப்பு தானம் பண்ணி உங்களை சுத்தி வரேன், இந்த மாநகரத்துல எனக்கு நல்ல வீடாவோ நல்ல இடமாவோ வாங்கி கொடுத்துருங்க அப்படின்னு வேண்டிக்கணும். இதுவே கேசு பிரச்சனையா இருக்கிறது, இல்ல வீடு தகராறா இருக்கு, வீடு முழுக போறது, கடல்ல முழுக போகுது, என்ன பண்ணலாம் அப்படின்னா அதுக்கு ரெண்டு கிலோ நெய் வாங்கி புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து கோவில பதினாறும் சுத்தி வரணும். மனசுல இருக்கக்கூடிய பாரத்தை மாலையா தொடுத்து போடுறேன், இந்த மாதிரி பண பிரச்சனையா இருக்குது, அதை நிவர்த்தி பண்றதுக்கு என் மனசையும் நெய்யும் தானம் பண்ணி உங்களை சுத்தி வரேன், சுபிட்சமா இந்த காரியத்தை முடிச்சு கொடுத்துருங்க அப்படின்னு வேண்டிக்கணும். மண்ணு நீதிநாதர், பூமியில உள்ள அனைத்து விதமான குற்றங்கள் மட்டும் நிவர்த்தி பண்ணக்கூடிய சாமின்னு அகத்தியர் ஒரு ஓலைச்சுவடி எழுதுற கோவில் நம்ம கோவில். காலம்பரை ஆறு மணிலேருந்து பன்னெண்டு மணி வரையும் கோவில், சாயந்தரம் அஞ்சு மணிலேருந்து எட்டு மணி கோவில். எப்ப வேணா வரலாம். ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனிபாம்பு இரண்டு உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார்க்கு எல்லா நாளும் வரலாம். மனசுல கூடிய பாரத்தையும் மண்ணையும் ஒப்படைச்சோம்னா பூமியில உள்ள பதினாறு விதமான குற்றங்கள் நிவர்த்தியாகி இன்பமா இருக்கலாம். ஹரஹர பார்வதி பதஜே ஹரஹர மகாதேவா. பூமிநாதேஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி. பூமிநாதேஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி. பூமிநாதேஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி.